எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது முப்பத்தி எட்டுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி எட்டு ஹெச்பிங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பயன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துலேருந்து ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்களுக்கு இரும்பு டாப்பு, ஊக்குப்பெட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே நல்லா தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு power steering double clutch John Deere tractor வேணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த டிராக்டர் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் சொந்த யூஸுக்கு வாடகைக்கும் யூஸ் பண்ணிடலாங்க. டேங்கரு, டிப்பர் யூசேஜுக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடலாங்க. உங்களுக்கு சொந்த யூஸுக்கு பேலர் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அதுவும் நீங்கள் போட்டுக்கலாங்க. நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் கூட வேண்டிய வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. டாப்பு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இது போல் ஒரு இன்னொரு Tractor sales அதற்கு நன்றி, வணக்கம்.